அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கண்களுக்கான கொஞ்சம் பயிற்சிகள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ரெண்டு மூணு பகுதிகள் வந்துடுச்சு, இருந்தாலும் இதில் வேறு எக்ஸசைஸ்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். எதுக்காக வந்து நான் வந்து நிறைய கண்களை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, கண்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து சென்சரி ஆர்கன்ஸில் ஒன்று. அந்த ஒவ்வொரு க கண்களும் வந்து ஒவ்வொரு உறுப்புகளும் உள்ள உள்ள உறுப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா லிவரு அந்த மாதிரிலாம் வந்து எல்லா உறுப்பு கூடயுமே வந்து எல்லாமே இன்டர் கனெக்டடாக இருக்கும். இது வந்து ஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரெயின் கூட வந்து இன்டர் கனெக்டடாக இருக்கும். சரிங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ உங்களுக்கு உடல்ல ஏதாவது சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்களுக்கு வந்து லிவரில் ஏதாவது சரியில்லை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்களில் வந்து காட்டும். கிட்னியில் சரியில்லை, அதாவது லங்ஸில் வந்து ஏதாவது வந்து சரியில்லைங்கிற மாதிரி இருந்தால் நோஸில் வந்து பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி ஒன்றோட ஒன்று எல்லாமே வந்து இன்டர் கனெக்டடாக வந்து இருக்குது. சரி, இப்போது இந்த ஐ இதில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா, நம்மளோட கண்கள்லேயே வந்து மொத்தம் வந்து தொண்ணூத்தாறு வந்து டிசீசஸ்லாம் வந்து நோய்கள் வந்து வரக்கூடியது இருக்குது. அதாவது நம்ம கருவிழிகளாக இருந்தாலும் சரி, இந்த வெள்ளை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம், அதுக்கப்புறமேட்டு இந்த கண்கள் அந்த ஐ லிட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட ஓரத்தில் இருக்கிறது, இந்த அதாவது இந்த இடத்துல அது, அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது, இதுல எல்லாமே சம்மந்தப்பட்டு அது ஒவ்வொரு நரம்புகள் எல்லாமே வச்சு பார்த்தோம்னா தொண்ணூத்தாறு நோய்கள் வந்து கண்கள் மூலிமா மட்டுமே வந்து வரும். அப்போ பார்த்துக்கோங்க ஒவ்வொரு உறுப்பு வழியாக வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ நம்ம இதெல்லாம் சரி செய்யறதுக்கு நம்ம கண்கள் நல்லா பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இல்லை ஒரு சின்னதாக வந்து ஒரு மூணே மூணு ஸ்டெப்பு மட்டும் தான் இருக்கும், மூணே மூணு எக்ஸசைஸ் மட்டும் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து முன்னாடி பகுதியில் செஞ்சதில் தவிர்த்துட்டு இதை வந்து வேறு எக்ஸசைசஸ்லாம் நம்ம வந்து செய்கிறோம். அதாவது இந்த ரெண்டு கை இருக்குது பாருங்கள், இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த வந்து கட்டை விரல் இப்படி இருக்கிறத வச்சு நல்லா கண்களை வந்து நல்லா இப்படி விரித்து வச்சுட்டு டேப் நல்லா சுத்தமான தண்ணியில் தண்ணி வந்து எடுத்து அப்படியே வந்து இப்படி வந்து அடிக்கிற மாதிரி பண்ணும். ஒரு பத்து முறை வந்து பண்ணும். அதுக்கு அதுக்கப்புறம் அந்த மாதிரி வலது கண்ணில் வலது கண்ணில் இதே மாதிரி வச்சுட்டு தண்ணியை வந்து டேப்லேருந்து நல்லா சுத்தமான தண்ணியை வந்து எடுத்து அப்படியே கண்களை வந்து இப்படி அடிச்சுட்டே வரணும். கண் நல்லா திறந்து வச்சுட்டு, ஆனால் சிமிட்டிடக்கூடாது. கண்களை போய் நல்லா கழுவுற மாதிரி பண்ணும். சில பேருக்கு வந்து என்ன ஆகும்னா இது கண்கள் எரியிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா க்ளீன் ஆகி வருது. அதனால கொஞ்சம் உங்களுக்கு அந்த சென்சேஷன் வந்து இருக்கலாம். இது எத்தனை முறை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு அஞ்சு முறை அந்த மாதிரி கூட செய்யலாம். நீங்கள் எப்பப்போ கை கழுவுறீங்களோ அப்போல்லாம் வந்து நீங்கள் நல்லா செஞ்சலாம். கைகள் நல்லா சுத்தமாக கழுவிட்டு சோப்பு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இது நீங்கள் வந்து ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எப்போ வேணாலும் வந்து நம்ம இதை செஞ்சுக்கலாம். அடுத்தது எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐ பாமிங் வந்து சொல்கிறோம். பாமிங்னு சொல்கிறோம். அதாவது இந்த உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. இந்த உள்ளங்கையை எடுத்து நம்ம கண்களில் வந்து இப்படி வைக்க போகிறோம். ஆனால் அழுத்தக்கூடாது. இப்போ நம்ம இப்படி கை வந்து இப்படி மடக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குழி வருது பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கண்கள் வந்து இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். ரொம்ப அழுத்திடக்கூடாது. இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி கண்களில் வந்து இப்படி வச்சுட்டு மூச்சை வந்து இழுக்கணும். இப்போ நம்ம பிராணாயாமெல்லாம் பண்ணும்போது வந்து மூச்சு இழுப்போம் பார்த்தீங்களா, மூச்சு இழுத்துட்டு வயிறு வெளியில் வரும், மூச்சு விடும் போது வயிறு உள்ளே போகும். அதை மாதிரி ஒரு நாலு நாலு கவுண்ட் மூச்சு உள்ளே இழுக்கிறதுக்கு ஒரு நாலு கவுண்ட் எடுத்துக்கோங்க, மூச்சு விடும் போது ஒரு நாலு கவுண்ட். இது அப்படியே பண்ணலாம்.
கண்கள் இப்படி வச்சுக்கலாம், ரொம்ப அழுத்தக்கூடாது. அதாவது வந்து இந்த உள்ளங்கை வந்து கண்கள் மேலே வந்து இப்படி இருக்கணும். இப்படியே மூச்சு இழுத்துக்கலாம். ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படியே மூச்சு விட்டுடலாம். One two three four. இது வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அது நீங்கள் செய்யும் போது வந்து மனசுக்குள்ளே வந்து நீங்கள் கவுண்ட் பண்ண நீங்கள் மனசுக்குள்ளே வந்து கவுண்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் பண்ணலாம். ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படியே மூச்சு விட்டுடுங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் இன்னொரு இரண்டு முறை பண்ணிக்கலாம். ஒன் டூ த்ரீ ஃபோர் மூச்சு விட்டுடலாம். ஒன் டூ த்ரீ ஃபோர் இன்னொரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்கள் உங்களுக்கே வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா கண்கள் ரொம்ப பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். நல்லா கண்களுக்கு வந்து நல்லா அது எப்படி ஒரு மசாஜ் பண்ண மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கும். இதை நம்ம செஞ்சு செஞ்சு பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும். இது வந்து அதுவும் வந்து ஒரு அஞ்சு முறை வந்து இதை பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து இன்னொன்று என்ன பண்ணுறதுன்னா மூச்சு அடக்கிட்டும் பண்ணலாம். அதாவது வந்து நம்ம கண்களுக்கு பயிற்சி வந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்மளோட அந்த பிராணாயாமா செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து மூச்சு அடக்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதே மாதிரி தான் பாம்பு வந்து ஏதாவது உள்ளங்கை எடுத்து இப்படி உள்ள இப்படி வச்சிடலாம், அழுத்தாமல் வச்சுட்டு மூச்சு இழுங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படியே மூச்சு அடக்குங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் மூச்சு விடுங்க. One two three four. இப்போ இது உங்களுக்கு கவுண்ட்டு தெரியணுங்கிறதுக்காக வந்து நான் கவுண்ட் பண்ணேன். ஆனால் மூச்சு அடக்கிட்டு இருக்கும் போது வந்து நம்ம வெளியில் கவுண்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு தெரியறதுக்காக நான் சொன்னேன். மூச்சு இழுக்கிறது வந்து ஒரு நாலு கவுண்ட் எடுங்க, மூச்சு அடக்கும் போது ஒரு நாலு கவுண்ட் எடுங்க, மூச்சு விடும் போது ஒரு நாலு கவுண்ட் எடுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு அஞ்சு முறை வந்து இதை பண்ணிக்கலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், ஐ அந்த வாஷ் பண்ணுற மாதிரி ஒன்று பார்த்தோம். அடுத்தது வந்து ஐ இது பார்த்தோம், பாமிங் வந்து பார்த்தோம். இப்போ ஐ மசாஜ் வந்து பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது அதே மாதிரி கைகள் வைக்கணும். கைகள் இப்படி குவிச்சு வச்சுட்டு இந்த இடத்துல வந்து நம்ம கண்கள் இருக்கணும். அப்போ தான் ரொம்ப வந்து அழுத்தம் வராது. இப்போ வந்து உள் ப உள்ளே இருந்து இப்போ அப்படியே வெளிப்பக்கமாக வந்து இப்போ அப்படியே வந்து இப்படி ரொட்டேஷன் பண்ணணும். டூ Three four five six seven eight nine ten. இப்போ அப்படியே வந்து வெளிப்பக்கத்துலேருந்து உள்ளுக்கு பக்கம் ten nine eight seven six five four three two one. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். மெதுவாக கண்களை திறக்கலாம். இது வந்து ஐ மசாஜ். இது வந்து ஒரு அஞ்சு முறை செஞ்சுக்கணும். அதாவது ஒவ்வொரு டைமும் வந்து பத்து பத்து டைமு வந்து வெளி பக்கத்துலேருந்து இப்படி வரும். அதுக்கப்புறம் வெளி பக்கத்துலேருந்து உள்ளுக்கு பக்கம் வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். இது வந்து பத்து பத்து முறை அஞ்சு அஞ்சு ரவுண்டு வந்து நம்ம பண்ண போகிறோம். இது இந்த மூணு எக்ஸசைஸ் தான் வந்து ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸு, யார் வேணாலும் பண்ணலாம். இது பண்ணிட்டு அப்புறமே உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ யாருக்கு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப நேரம் வந்து கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் பார்க்குறவங்க, அதாவது குழந்தைங்கள் வந்து மொபைல் பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்க வந்து ஐடி பர்சன்ஸை வந்து ரொம்ப நேரம் லேப்டாப்பில் உட்காடுறாங்க, அவங்களுக்காக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலுமே வந்து அதுக்கப்புறம் கண்ணு வந்து கா கேட்ராக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து செய்யும் போது மட்டும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க, கொஞ்சம் பொறுமையாகவே செய்யுங்க. அவங்களும் வந்து செய்யலாம். பட் ஆனால் வந்து டாக்டரோட கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. எவ்வளோ நாள் கழித்து பண்ணணுங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க இருக்கும் சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்களும் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஐ வந்து ஐ சைட் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இதிலே வந்து நம்ம மெடிடேஷனும் பண்ணுற மாதிரி இருக்கும். மெடிடேஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து கண்களை வந்து மூடிட்டு வந்து பண்ணுவோம். மூடிட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த எனர்ஜி வந்து நல்லாவே வந்து நமக்கு வந்து சேவ் ஆகும். ஸோ இந்த பயிற்சிகளை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.